வணக்கம், சிவாய நமகன். உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபின்மணி சுவாமிகள். எனக்கு டிசம்பர் 19 2024 ஈவினிங் ஒரு 3 o'clock ஆகுது. யாரால் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய வாழ்க்கை மாற்றி அமைக்கப்படுது, எந்த கடவுளால் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தோன்னா மாற்றி அமைக்கப்படுது, இல்லை எந்த ஆலயத்தால் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய வாழ்க்கை மாற்றி அமைக்க வந்து பார்த்தோன்னா படுதோ அந்த கடவுளையும் அந்த ஆலயத்தையும் வந்து பார்த்தோன்னா விட்டுறவே விட்டுறாதீங்க. தேடி ஓடுங்க. கடவுள் நினச்ச நிச்சயம் அதிசயங்களை வந்து பார்த்தோன்னா செய்ய முடியும். அது எந்த மத கடவுளாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை, மிகப்பெரிய மாயாஜாலங்களையும் வந்து பார்த்தோன்னா வித்தின் எ செகண்டில் நிகழ்த்த வந்து பார்த்தோன்னா முடியும். எப்படி ஒரு சூரியன் வந்து பார்த்தோன்னா உதிச்சு அதோட ஒளி வந்து பூமியை வந்து அடையிறது அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்குதோ, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து பார்த்தோன்னா நடக்குதோ, எப்படி ஒரு சுவிட்சு வந்து பார்த்தோன்னா போட்டோம், மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சுவிட்சை வந்து பார்த்தோன்னா போட்டால் எங்கேயோ இருக்கக்கூடிய லைட் எரியுது, எங்கேயோ இருக்கக்கூடிய ஃபேன் வந்து பார்த்தோன்னா ஓடுது, எங்கேயோ இருக்கிற ஏசி வந்து பார்த்தோன்னா ஆன் ஆகுதோ, மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த சுவிட்சுக்கே இந்த கரண்ட்டுக்கே இவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னா, இந்த மனிதனையே கண்டுபிடித்த அந்த கடவுளுக்கு எவ்வளோ பெரிய பவர் வந்து பார்த்தோன்னா இருக்கும். இந்த மனிதனையே கண்டுபிடித்த இந்த மனிதனையே வந்து பார்த்தோன்னா படைத்த அந்த கடவுளுக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா இருக்கும். அந்த கடவுளுக்கு எவ்வளோ பெரிய சக்தி வந்து பார்த்தோன்னா இருக்கும். அந்த கடவுளுக்கு எவ்வளோ பெரிய வல்லமை வந்து பார்த்தோன்னா இருக்கும். அந்த கடவுளுக்கு எவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா ஆற்றல் இருக்கும். அந்த பிரபஞ்ச பேராற்றலோடு சேர்த்து அந்த இறையாற்றல் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய அதிசயங்களை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த வீடியோ மூலிமா உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தோன்னா மனதார வாழ்த்துக்கிறேன். உங்கள் ஒவ்வொருத்தரையும் மனதார வந்து பார்த்தோன்னா வாழ்த்துக்கிறேன். மாற்றங்கள் நிகழணும், நிகழ்ந்தே வந்து பார்த்தோன்னா தீரணும். ஒவ்வொருத்தரும் கடவுளை யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா தேடிட்டு இருக்காங்களோ, இப்போ நிறைய இந்த ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போகக்கூடிய நிறைய வந்து பக்தர்களை நான் பார்க்குறேங்களே. ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கே ஃபோனை போட்டு வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் கேட்பாங்க. சுவாமி, நாங்கள் என்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா வேண்டிட்டு வரணும், என்ன மாதிரியான வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரி பூஜைகள் இது ஓகேவா, இப்படி வந்து பார்த்தோன்னா விளக்கேற்றி வச்சுட்டு போகலாமா, என்ன ஏது அப்படின்றத நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா என்கிட்ட டவுட் கேட்பாங்க. நானும் எனக்கு அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா என்ன தீர்க்க தரிசனங்களாக வருதோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கேன். ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு மாலை வந்து பார்த்தோன்னா போடுறாருங்களே. கிட்டத்தட்ட ஒரு குருசாமி அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தோன்னா இருக்கார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 36 வருஷத்துக்கு மேலே அவர் மாலை போட்டுட்ருக்காரு. அதாவது நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னால் இருந்து அவர் மாலை போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கார். கண்டினியூஸாக மலைக்கும் போயிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் காலையில் ஃபோன் போட்டு ஒரு வார்த்தை ஒன்று கேட்டார். சுவாமி, இந்த மாதிரி மலைக்கு வந்து கிளம்புறேன், உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியுமா அப்படின்னாரு. என்ன ஹெல்ப்புங்க ஐயா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை சாமி, நான் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போகிறேன், கேஷ் கேட்ட இடத்துல வந்து பார்த்தோன்னா கிடைக்கல, செலவுகளுக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கேஷ் வேணும், கூட வர சாமிகள்லாம் வந்து பார்த்தோன்னா கொடுப்பாங்க, இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா அது எனக்கு நல்லா இருக்காது, நம்ம சொந்த செலவு நம்ம பாக்கெட்லேருந்து வந்து பார்த்தோன்னா எடுத்து நம்மளுடைய சொந்த செலவுகளை பார்த்துக்கணும், பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா வரணும், பேர பிள்ளைகளுக்கு ஏதாவது வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். சரிங்க ஐயா, ஓகே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச வந்து பார்த்தோன்னா ஒரு தொகையை அவர்கிட்ட வந்து கொடுத்தேன்.
இப்போ நல்லா புரிஞ்சுங்க, 36 வருஷமாக வந்து பார்த்தோன்னா அவர் ஐயப்பனை நம்பி ஓடிட்டுருக்காரு. 36 வருஷமாக நல்ல உழைப்பாளி, நல்ல மனிதர், எந்த விதம் வந்து பார்த்தோன்னா ஒரு பேட் ஹாபிட்டும் இல்லாத ஒரு ஆள். இந்த நிறைய பேர் மாலை போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா தம் அடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த புகையிலை பொருட்களை பயன்படுத்துறது, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ட்ரிங்க் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இவர் அவ்வளோ வந்து பார்த்தோன்னா அவர் 365 நாளும் மாலை போட்டால் எப்படி இருப்பாரோ அப்படி தான் வந்து பார்த்தோன்னா மாலை போட்டு வாழ்வார் அவர். நான் அடிக்கடி அவர்கிட்ட சொல்லி, நீங்கள் மாலை போட வேண்டிய அவசியமே இல்லை, ஆல்ரெடி அப்படி தானே வாழ்ந்துட்டுருக்கீங்க. அதாவது சுய ஒழுக்கத்தோடு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு வச்சுக்கலாம். 36 வருஷமாக மாலை போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்காரு. 36 வருஷமாக மாலை போட்டுட்டு ஐயப்ப சுவாமியை வந்து பார்த்தோன்னா மச்சானை பார்க்கறதுக்காக இங்கேருந்து சபரிமலைக்கு போயிட்டே இருக்கார். 36 வருஷமாக போயிட்டு இருக்காரு வச்சு வந்து பார்த்தோன்னா அவருடைய வாழ்க்கை இன்னும் மாறலை. கடவுளை நான் உண்மையாக தேடி போகிறாரா? ஆத்மார்த்தமாக நம்பி வந்து பார்த்தோன்னா போகிறாரா? ஆத்மார்த்தமாக நம்பி வந்து பார்த்தோன்னா போகிறாரா? அப்போ கடவுள் என்ன பண்ணும்? அவருக்கு தேவையான ஒரு விஷயத்த கொடுத்துருக்கணும். ஆனால் அவருக்கு தேவையான அந்த ஒரு பொருளாதாரம், அவருக்கு தேவையான பணத்தை கூட அவரால் கொடுக்க முடியல, அந்த கடவுளால் கொடுக்க முடியலன்னா அவங்க வீட்டில் எப்படி அந்த கடவுள் நம்புவாங்க? இவர் நம்பிக்கையோடு வந்து பார்த்தோன்னா போகிறாரு. இவர் எப்படி மற்றவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த நம்பிக்கை கொடுக்க முடியும்? இப்போ அவங்க பையன்கிட்டே போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா, டேய் மகனே, இந்த மாதிரி மாலை வந்து பார்த்தோன்னா போடுறா, ஐயப்ப சாமிக்கு மாலை வந்து பார்த்தோன்னா போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாருன்னு சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். அவங்க பையன் கேட்பார்ல, டேய் தகப்பா, 36 வருஷமாக போட்டுட்டு போகிற, உனக்கு என்ன மாறிச்சு? சொந்தமாக வீடு கட்டிட்டியா? உன்னால் ஒரு சொந்தமாக ஒரு கார் வந்து பார்த்தோன்னா வாங்க முடிஞ்சிச்சா? இல்லை உன் கடவுள் அதை உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்தாரா? இப்போ கூட வந்து பார்த்தோன்னா பாரு, இப்போ கூட வந்து பார்த்தோன்னா பாரு, நீ கோயிலுக்கு போகிறதுக்கு யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு போகிற. கண்டிப்பாக இந்த கேள்விகள் வந்து பார்த்தோன்னா கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? கண்டிப்பாக இந்த கேள்விகளை கேட்பாங்க. ஸோ இதை தான் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன்னு. இப்போது நிறைய பேர், இவர் மட்டும் கிடையவே கிடையாது, ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா மாலை போட்டுட்ருக்கு, மாலை போட்டுட்டு எத்தனையோ வருஷங்களாக வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கேன். இல்லை புதுசாக வந்து பார்த்தோன்னா போகிறவங்க ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்தோன்னா எடுத்துங்க, எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அவங்க பாக்கெட்டில் அவங்க சம்பாரித்து வச்ச அந்த பணத்தை வச்சுட்டு தான் வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு போகிறாங்களான்னு சொல்லிட்டு கேட்டால் கிடையாது. பெரும்பாலானோர் வந்து பார்த்தோன்னா வெளியிலேருந்து கிரெடிட் வாங்கிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு வர்றதுக்கு வந்து கிரெடிட் வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா போகிறாங்க. ஒவ்வொரு நபர்களும் பெரும்பாலானோர் ஒரு 1000 பேர் போகிறாங்கன்னா 1000 பேரில் 800 பேருக்கு மேலே வந்து பார்த்தோன்னா கிரெடிட் வாங்கிட்டு போகிறாங்க. கடன் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு போகிறாங்க. இதை கொடுங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா தரேன், எங்கள் வீட்டுக்காரர் கோயிலுக்கு போகிறாரு, மலைக்கு போகிறாரு, இல்லை எங்கள் அண்ணன் மலைக்கு போகிறாரு, இல்லை எங்கள் சித்தப்பா மலைக்கு போகிறாரு, எங்கள் பெரியப்பா மலைக்கு வந்து பார்த்தோன்னா போகிறாரு, போயிட்டு வந்து தருவார். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி மேபி வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டுருக்கலாம்.
ஸோ நான் கேட்குற ஒரே ஒரு விஷயங்கள் என்னென்னா, இவ்வளோ தூரம் நம்பி வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய இந்த மக்களுக்கு அந்த ஐயப்ப சுவாமி மச்சான் வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கணும், கொடுத்தே தீரணும். அப்போ தான் என்ன பண்ணுவார், அவர் இன்னொரு 10 பேரை மாலை போட வச்சு வந்து பார்த்தோன்னா அடுத்த வருஷம் கூப்பிட்டுட்டு வருவார். அவர் இன்னொரு 100 பேரை மாலை போட வச்சு கூப்பிட்டு வருவார். ஏன்னா மாலை போட்டு அவருடைய வாழ்க்கை மாறி இருக்குது. சபரிமலைக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா அவருடைய பொருளாதாரம் மாறி இருக்குது. சொந்தமாக வீடு கட்டியிருக்காரு, சொந்தமாக கார் வாங்கியிருக்காரு, சொந்தமாக நிலபுலம் வந்து பார்த்தோன்னா வாங்கியிருக்காரு. அவருடைய சொத்துக்கள் வந்து பார்த்தோன்னா உயர்ந்து வந்து பார்த்தோன்னா இருக்குது. அவர் குடும்பத்தில் நிம்மதி வந்து பார்த்தோன்னா பெருகி இருக்குது. அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்குது. பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு நோய் வந்து பார்த்தோன்னா சரியாக வந்து பார்த்தோன்னா ஆகிருக்கு. அவன் பசங்க நல்லா இருக்காங்க, கல்யாணம் வந்து பார்த்தோன்னா ஆகியிருக்கு, குழந்தை குட்டி வந்து பார்த்தோன்னா பிறந்திருக்கு. இந்த மாதிரி அந்த கடவுள் ஏதோ ஒரு அற்புதங்களை நிகழ்த்தும் போது இன்னும் நம்பிக்கையோட அளவு அதிகரிக்கும். இது ஐயப்ப சுவாமிகளை பற்றி ஏதோ தவறுதலாக வந்து பார்த்தோன்னா சித்தரிக்கிறதுக்காக சொல்லலை. இந்த மாதிரி மாலை போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து பார்த்தோன்னா ஐயப்ப சுவாமி மச்சானுக்கு இருக்குது அப்படின்றத இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். இதை தான் நீங்கள் கோயில்கிட்ட கேளுங்க. இந்த வருஷம் மாலை போட்டு போகிறீங்களா, கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போகும்போது ஐயப்ப சாமிகிட்ட கேட்டுங்க, அப்பா இன்னும் ஒரு 365 நாள் இருக்குது, அடுத்த வருஷம் நான் இதே டைம் மாலை போட்டு வந்து பார்த்தோன்னா வருவேன். சரி, என்னோடு சேர்ந்து இன்னொரு 10 பேரை மாலை போட்டு கூப்பிட்டு வரேன், என் சொந்த பந்தங்களை கூப்பிட்டு வரேன், என் ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா வரேன், இன்னும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரையும் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டுட்டு வரேன். அவங்கள கூப்பிடணும் அப்படின்னா நான் அவங்கக்கிட்ட போய் வாடா மாலை போடலான்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது உனக்கு என்னடா உன் ஐயப்பன் என்னடா பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேள்வி கேட்கும்போது, தபார்றா என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மாற்றங்கள் நிகழ்த்தியிருக்காரு பாடுறா. போன டைம் நான் வந்து போன வருஷம் 2024 நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகும்போது உங்கள்கிட்ட தாண்டா காசு வாங்கிட்டு போனேன், உங்கள்கிட்ட தாண்டா கேஷ் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு போனேன். இல்லை இந்த சுச்சுவேஷனில் இருந்தேன்டா, இவ்வளோ கடத்தில் இருந்தேன்டா, இவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்து போனால் இன்றைக்கி இது மாறி இருக்குடா அப்படின்னு நான் சொல்லணும். அதுக்கு என்னை ஒரு சாட்சியாக வந்து பார்த்தோன்னா நீ மாற்றணும், என்னை ஒரு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தோன்னா மாற்றணும், என்னை ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு லைவ் எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தோன்னா மாற்றணும்னு சொல்லிட்டு ஐயப்ப சுவாமி கிட்ட வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டு வரணும். நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மாற்றினாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நம்பிக்கையோடு போடுங்க, இல்லையா தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு அடுத்த கட்ட வேலைகள் வந்து பார்த்தோன்னா பாருங்கள். இது not only for Ayyappan கோயிலுக்கு போகிறவங்க, ஓம் சக்தி வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு போகிறவங்க, ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போகிறவங்க, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா முருக பக்தர்கள் வந்து பார்த்தோன்னா அவங்க ருத்ராட்சம் போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா எத்தனையோ பேர் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களாம் நான் பார்த்துட்ருக்கேன். ருத்ராட்சம் போட்டுட்டு இன்னும் எத்தனையோ பேர் அவங்க குடும்பம் வறுமையிலே இருக்கிறத நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே மாறணும், இதை மாற்றி கொடுக்கணும். ஸோ கடவுள்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டிய ஒரே ஒரு விஷயங்கள், மாற்றி கொடு, நான் எல்லா விஷயங்களும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. இது ஏதோ இந்து மதத்தில் மட்டும்தான் இது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கிடையாது. இப்போ கிறிஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க, எத்தனையோ பேர் வந்து பார்த்தோன்னா வார வாரம் கண்டினியூஸாக பைபிளை வந்து பார்த்தோன்னா தூக்கிட்டு வந்து சர்ச்சுக்கு வந்து பார்த்தோன்னா போகிறாங்களே. ஒவ்வொருத்தரும் வார வாரம் வந்து பார்த்தோன்னா சர்ச்சுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து பார்த்தோன்னா மாறி இருக்கா? ஏன் வந்து பார்த்தோன்னா மாறலை? கோயிலுக்கு போகிறாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா சர்ச்சுக்கும் வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்காங்க, மசூதிக்கும் வந்து பார்த்தோன்னா போகிறாங்க, இல்லை பிற வந்து பார்த்தோன்னா மத வழிபாட்டு தலங்களுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்காங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கா.
ஸோ ரெகுலராக சர்ச்சுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு பைபிளை வந்து பார்த்தோன்னா தூக்கிட்டு, ரெகுலராக சர்ச்சுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு பைபிளோட வசனங்களை வந்து பார்த்தோன்னா படிச்சுட்டு இயேசு மட்டும்தான் உண்மையான வந்து பார்த்தோன்னா தெய்வம்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்து மதத்துலேருந்து வந்து பார்த்தோன்னா மாறி அங்கே போனவங்களுடைய வாழ்க்கை எத்தனை பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு. வேறு மதத்துக்கு வந்து பார்த்தோன்னா மாறினவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தோன்னா எத்தனை பேரோட வாழ்க்கை வந்து பார்த்தோன்னா மாறி இருக்கு. ஸோ இன்னிலேருந்து ஒரு முடிவு பண்ணுங்க, கடவுளை நீங்கள் உணருங்க. யார் சொல்லியும் வந்து பார்த்தோன்னா நம்பாதீங்க, இன்க்ளூடிங் நான் சொல்லி கூட நம்பாதீங்க. கடவுளை நீங்கள் உணருங்க. நான் உன்னை நம்புகிற அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தி கொடு, அதிசயங்களை நிகழ்த்தி கொடு. நீங்கள் எந்த மதத்தில் வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருங்க, நான் உன்னை பரிபூர்ணமாக நம்பணும். என் குடும்பத்தை வந்து பார்த்தோன்னா நான் நம்ப வைக்கணும், என்னுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களை வந்து பார்த்தோன்னா நம்ப வைக்கணும், ப்ளஸ் என்னையை சார்ந்தவங்களை நம்ப வந்து பார்த்தோன்னா வைக்கணும் அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி அதிசயங்களையும் அற்புதங்களையும் மாயாஜாலங்களையும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி வந்து பார்த்தோன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் கடவுள்கிட்ட வந்து பார்த்தோன்னா கேளுங்க. நிச்சயமாக அந்த அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும்போது கடவுளை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் முழுமையாக உணராத வந்து பார்த்தோன்னா வரை யார் வந்து பார்த்தோன்னா சொன்னாலும் உங்களால் ஏற்றுக்க வந்து பார்த்தோன்னா முடியாது. ஆக்சலேஷன்லேயே இருக்கும். கடவுளை உங்களால் ஏற்றுக்கவே வந்து பார்த்தோன்னா முடியாது. சும்மா வந்து அந்த டைமில் வந்து ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா ஒருமையை தவிர்த்துட்டு ஆணித்தரமான நம்பிக்கை உண்டாகவே உண்டாகாது. ஸோ ஆணித்தரமான நம்பிக்கை வரணும் அப்படின்னா நீங்கள் நம்பக்கூடிய கடவுளால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாயாஜாலங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் அற்புதங்களும் வந்து பார்த்தோன்னா நடந்திருக்கணும். ஸோ அப்போ கேளுங்க, இதை தான் நான் சொல்கிறேன். 24 hours 24 மணி நேரம் வந்து பார்த்தோன்னா கடவுளுக்கு டைம் கொடுங்க, அந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தோன்னா கொடுங்க. கடவுளே, நான் உன்னைய நம்புகிறேன், உன்னால் என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதங்கள் நடந்திருக்கு, நான் எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா சொல்லணும், என்னை எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தோன்னா மாற்றணும். அதற்கு நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மேஜிக்கை ஏற்படுத்தி வந்து பார்த்தோன்னா கொடுங்க. அதுக்கு நான் உழைக்கிறதுக்கு தயார். சும்மா படுத்துட்டு எனக்கு அந்த மேஜிக்கை வந்து பார்த்தோன்னா இல்லை, சும்மா உட்காந்துட்டு வந்து பார்த்தோன்னா எனக்கு அந்த மேஜிக் வந்து பார்த்தோன்னா வேண்டாம். அதுக்கு நான் உழைக்கிறதுக்கு தயாராக வந்து பார்த்தோன்னா இருக்கேன், உழைச்சிட்டும் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். எனக்கு அந்த மேஜிக்கை ஏற்படுத்தி கொடுங்க. அது என்னுடைய கடன் பிரச்சனை தீர்றதா வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தோன்னா எதிர்பாராத ஒரு பண வரவாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு டிசீஸ், ஏதோ ஒரு நோய் வந்து பார்த்தோன்னா தீர்றதா இருக்கலாம், இல்லை சொந்தமாக வீடு கட்டுறது, சம்திங் எக்ஸார்வை என்ன வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருக்கட்டும். ஸோ நீங்கள் கேட்க வேண்டிய ஒரே விஷயங்கள் இதை கேளுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா கிடைக்கட்டும். அப்படி கிடைக்கும்போது உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா நம்பிக்கை வரும். வாழ்த்துக்கள், மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இது ஏதோ இந்த மதம் அந்த மதம்லாம் கிடையவே கிடையாது, எல்லா மதத்தினருக்கும் இது பொருந்தும். கடவுளை நீங்கள் வந்து பார்த்தோன்னா உணராமல் பிறருக்கு வந்து பார்த்தோன்னா சொல்கிறதால எந்த ஒரு மாற்றங்களும் நிகழப்போகிறது கிடையாது. ஸோ கடவுளை நீங்கள் உணரணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்தே தீரணும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்தே தீரணும். அப்போ மாற்றங்கள் எப்படி இருக்கணும்? சும்மா வந்து ஏதோ சாதாரணமாக கிடையவே கிடையாது. எதிர்பாராத வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய மாற்றங்களாக இருக்கணும், ஒரு பெரிய திருப்பு முனைகளாக இருக்கணும், ஒரு பெரிய அதிசயங்களாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும்.
எதிர்பாராத வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய மாற்றமாக இருக்கணும், ஒரு பெரிய அதிசயங்களாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும், மிகப்பெரிய மாற்றங்களாக வந்து பார்த்தோன்னா இருக்கும், மிகப்பெரிய மாயாஜாலங்களாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும். அப்படி நடந்தால்தான் உங்களை பார்த்துட்டு நிறைய பேர் உங்கள் பின்னால் வருவாங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ, எந்த ஆலயத்துக்கு போகிறீங்களோ, எந்த இறைவனை வந்து பார்த்தோன்னா தேடுறீங்களோ அந்த இறைவனை அவர்களும் வந்து பார்த்தோன்னா தேடுவாங்க. மொத்தத்தில் எல்லா மதமும் சொல்கிறது வந்து பார்த்தோன்னா ஃபைனலாக இறைவனை தேடுங்க, படைத்தவனை வந்து பார்த்தோன்னா தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, யார் படைச்சது, யார் நிஜமான வந்து பார்த்தோன்னா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி தான் எல்லாருக்கும். யாரால் உங்களுடைய வாழ்க்கை மாற்றி அமைக்கப்படுதோ, எந்த கடவுளால் உங்களுடைய வாழ்க்கை மாற்றி அமைக்கப்படுதோ, யாரால் உங்களுடைய தலைமுறையை வந்து பார்த்தோன்னா மாற்றி அமைக்கப்படுதோ, எந்த கடவுளால் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா தீர்த்து வைக்கப்படுதோ, மாயாஜாலங்கள் நடக்கிறது, அற்புதங்கள் நடக்கிறதும் அவர் தான் உங்களுடைய கடவுள், உங்களுக்கான உண்மையான வந்து பார்த்தோன்னா கடவுள். அந்த கடவுளை நீங்கள் வந்து பார்த்தோன்னா பிடிச்சி வச்சுங்க. பிடிச்சி வச்சுட்டு இதே நம்பிக்கை எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா கொடுங்க. அந்த நம்பிக்கை மூலிமா அவர்களுடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்தோன்னா நல்லது நடக்கட்டும், நல்லதாகவே நடக்கட்டும். உங்களாட்டம் போல் நானும் வந்து பார்த்தோன்னா நிஜத்தை தேடி ஓடிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கேன். அந்த நிஜம் வந்து பார்த்தோன்னா எது நிஜம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் இன்னும் பார்ப்பீங்க. ஏற்கனவே ஒரு மாற்றங்கள் நடந்து வச்சு தான் இவ்வளோ தூரத்துக்கு வந்து பார்த்தோன்னா வளர்ந்து வந்திருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேஜிக் வந்து பார்த்தோன்னா நடக்கும்ல. அது மூலிமா இந்த கடவுளால் தான், எந்த கோயிலால் தான் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குன்னு சொல்லிட்டு நான் எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். அப்படி உண்டாகும்போது அந்த நம்பிக்கையை நான் எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா விதைப்பேன். ஸோ அது வரைக்கும் நானும் வந்து பார்த்தோன்னா நிஜத்தை தேடி பயணித்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கேன். நிஜத்தோடு வந்து பார்த்தோன்னா பயணிப்போம். மாற்றங்கள் யார் தருகிறார்களோ அவர்கள் மட்டுமே வந்து பார்த்தோன்னா உண்மையான வந்து பார்த்தோன்னா தாய் தந்தையராக இருப்பார். ஸோ அவங்க தானே வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய கடவுளாகவும் வந்து பார்த்தோன்னா இருப்பாங்களே. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கட்டும். சிவாய நமக. 24 மணி நேரத்தில் அதிசயங்கள் நடக்கணும்னு கேளுங்க. ஒவ்வொரு 24 மணி நேரம் கேளுங்க. இந்த 24 மணி நேரத்தில் நடக்கலையா, அடுத்த 24 நேரம் கொடுங்க. அடுத்த 24 மணி நேரம், தொடர்ந்து 24 மணி நேரம் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டே இருங்க. 24 மணி நேரத்தில் மாற்றங்கள் நடந்தே தீரணும், அதிசயங்கள் நடந்தே தீரணும், அற்புதங்கள் நடந்தே தீரணும். இதால் வாழ்க்கை மாறியே வந்து பார்த்தோன்னா ஆகணும். வாழும்போது சொர்க்கத்தை அனுபவிச்சுட்டு தான் போகணும். மேலே போய் சொர்க்கம்லாம் தேவையே இல்லை. கீழே இருக்க வந்து பார்த்தோன்னா வாழும்போது ஒரு சொர்க்கம் இருந்தாலே போதும். கரெக்டு தானே? வாழ்த்துக்கள், நல்லதாகவே நடக்கணும். சிவாய நமக. நன்றிகள்.